Hi guys, welcome to Trending Focus. இந்த வீடியோ முழுக்க ஹாட்டான ஃபன்னியான கண்டென்ட் தான் இருக்க போகுது. ஏன்னா நம்ம செல்ல குட்டிஸ் கொடுக்குற ஃபேஸ் எக்ஸ்பிரஷனுக்கு நம்ம தாறுமாறாக சும்மா தரமாக கமெண்ட் கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது செல்லக்குட்டி பிரியங்கா மோகன். அடடா, வாயை திறந்தா குல்ஃபியை கொடுத்துருவானோ அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. கொடுப்பான் கொடுப்பான், நான் வாயை திறக்காமல் இவன் எப்படி கொடுக்குறேன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சமந்தா செல்லம் உட்காந்துருக்கு நண்பர்களே. நான் அழகாக இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் அங்கே தொங்கிக்கிட்டு இருக்க ரெண்டு மேங்கோவே பார்த்துக்கிட்டு இருந்தால் என்ன தான் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஸ்ருதி செல்லம் சொல்லுது. உதட்டில் லிப்ஸ்டிக் போட்டு சும்மா உள்ளே இப்படி வாயை இழுக்கும்போது அடடா அவன் உதட்டையே குறி வச்சு பார்க்குறானே அப்படின்ற மாதிரி இருக்குது. தமன்னாவோட தடிச்ச உதடை பாருங்கள். இந்த உதடு கிடச்சா எவ்வளோ பெரிய குல்ஃபினாலும் அசால்ட்டாக தாங்கும். ரோஜா பூ கலரில் ஒரு காஸ்டியூமை போட்டு வந்து உட்காந்தா எல்லாரும் அந்த பூவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்க ரெண்டு காயை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்களே. என்னோட தடித்த உதடை பார்த்தோன்னே அவனோட நாதஸ்வரத்தை தூக்கிட்டு வந்துடுறான். ஒரு நாளைக்கு நான் எத்தனை தடவை தான் வாசிக்கிறது, இருந்தாலும் சூப்பராக தான் இருக்குது அப்படின்ற மூமெண்ட்டு. அடுத்து நேற்று தான் அத்தனை தடவை பண்ணோம், இருந்தாலும் மறுபடியும் வந்துட்டேடா, சரி விடு இன்னொரு தடவை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி லுக்கு சும்மா தாறுமாறாக இருக்குது செல்லத்துக்கு. அடுத்து எவ்வளோ பெரிய உதடு, இந்த உதடு கிடச்சா எவ்வளோ பெரிய கடப்பாறைனாலும் சும்மா ஆழமாக இறக்கலாம் அப்படின்ற மாதிரி சும்மா சூப்பராக செல்லக்குட்டி தமன்னா தரமாக போஸ் கொடுத்துட்ருக்கு. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. செல்லத்தோட மேல் உதடு கீழ் உதடு ரெண்டையும் பாருங்கள். மேலே குட்டியாக இருந்தாலும் கீழே சும்மா தடிச்சு போய் ஜூஸியாக இருக்குது. அடடா, இந்த உதட்டில் கிடைக்கிற ஜூஸை வச்சே 1 லிட்டர் கேனை நிரப்பலாம் போலயே. ஃபஸ்ட் நைட் முடிஞ்சு பயங்கர எக்ஸ்ப்ரெஷனோட செம ஹாப்பி மூடில் வர்ற மாதிரி ஒரு எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்குது செல்லம். ஆமாங்க, நைட் யார் வச்சு செஞ்சுருப்பா அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. அடுத்து நம்ம ஸ்ருதி செல்லம் இந்த காஸ்டியூமில் தொப்புல காட்டியாச்சு. இப்போ கையை தூக்கி கொழுக்கு முழுக்குன்னு கும்முன்னு இருக்க அக்கில் காட்டி ரசிகர்லாம் மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. அடடா, மூடு மூஞ்சி மறுபடியும் வந்துருச்சுடா அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, கீர்த்தியோட லேட்டஸ்ட் காஸ்டியூம் இதுதான் வேறு லெவலில் இருக்குது. நான் குட்டியாக இருந்தாலும் கும்முன்னு காட்டுறேனா இல்லையா அப்படின்ற மாதிரி சமந்தா சும்மா ப்ரெஸ் மீட்டில் சும்மா தாறுமாறாக நிற்கிது. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. ஐயா, நீலிமா மாமி வந்துருச்சுடா ஏப்பா, அடடா எம்மா பெருசாக இருக்குடா. அடா நான் கையை சொன்னேன், நீங்கள் வேறு எதையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. கண்ணு ரெண்டு பண்ணு மாதிரி இருக்குது, ஆனால் எனக்கு கன்னத்தை விட கண் அழகாக இருக்குது பாருங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம செல்லக்குட்டி பார்த்துட்டு இருக்கு. நம்ம பிரியாமணி அக்கில் காட்டுற அமோகமான தருணத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. கருத்து அக்கில் சும்மா கும்முன்னு இருக்குது. தொப்பலுக்கு த்ரிஷானா அதுக்கடுத்து நான் தான் அப்படின்ற மாதிரி கும்முன்னு எப்பயும் தொப்பலை காட்டி மிரட்டுற நம்ம பிரியானந்து இப்போ சும்மா சூப்பராக ஒரு காஸ்டியூமில் வந்து நிற்கிது. வேதிகா வந்தாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஆமாங்க, செல்லக்குட்டி கையை தூக்கி அக்களையும் குட்டியாக இருக்க அந்த மேங்கோவையும் காட்டி தான் ரசிகர்களை உசுப்பேற்றிக்கிட்டு இருக்கு. குட்டியான மேங்கோவை பார்த்து ஏக்கப்பட்ட ரசிகர்களுக்காக எம்மா பெரிய மேங்கோவை காட்டுறேன் பாரா அப்படின்னு சொல்லி கேபி சொல்ல சும்மா கும்முன்னு வந்து நிற்கிது. நான் இவ்வளோ பெருசாக பார்த்தா போதுமே ஐயா அங்கேயே பார்த்துக்கிட்டு அப்போ நாங்கள்லாம் என்ன சொல்வையா, குட்டியாக இருந்தாலும் கும்முன்னு இருக்குது, பார்த்துட்டு போ அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி க்யூட்டாக எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்துட்ருக்கு. டிவியில் இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தன் அடடா டென்னிஸ் பால் வெளியில் ஜம்ப் ஆகுதே அப்படின்னு சொல்லி வெறிக்க வெறிக்க இதையே பார்த்துக்கிட்டு இருந்தான். இதை பார்த்து கடுப்பான தன்னோட ஒய்ஃபு, ஆமாம் ஒருத்தி காட்டினா போதுமே அங்கேயே பார்த்துக்கிட்டு இருப்பேன், நான் ரெடியாக எவ்வளோ நேரம் தான் காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குது ஆண்ட்ரியா செல்லம். அடுத்து நீங்கள் பார்த்துருக்குது, அடடா இன்றைக்கி நைட்டு தரமான சம்பவம் பண்ணுவான் போலயே, அட ஒரு நாளைக்கு ஒரு ரவுண்டுனா பரவாயில்ல, இவன் 4-5 ரவுண்டில் வர்றான் அப்படின்ற மாதிரி ரித்திகா கொடுக்குற மூமெண்ட்டு. அட எத்தனை ரவுண்டுனாலும் நான்லாம் அசால்ட்டு பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஆலியா பட்டு தரமான தரிசனம் கொடுத்துட்ருக்கு. ஆமாங்க, செல்லக்குட்டியோட மூமெண்ட்டெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஒன்றும் தெரியாத பாப்பா இழுத்து போட்டாலாம் தாப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது இவங்க ரெண்டு பேரோட எக்ஸ்ப்ரெஷனு. இருந்தாலும் நம்ம நிவேதாவோட எக்ஸ்ப்ரெஷன் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் நண்பர்களே. ஆஹா, சைடில் உட்காந்து இந்த பார்வை பார்க்குறானே, இன்னைக்கு என்ன பண்ண காத்திருக்கானோ, என்ன பண்ணா என்ன, நான் ரெடி அப்படின்ற மாதிரி நம்ம மிருணாள் செல்லம் தாறுமாறாக உட்காந்துருக்கு. ஆமாங்க, ஒரு நாளைக்கு ஒரு ரவுண்டு, 2 ரவுண்டு, 3 ரவுண்டு, எத்தனை ரவுண்டாலும் எனக்கு ஓகே, அட இப்போவே நான் ரெடி அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி ரெடியாக இருக்குது. என்ன இவ முடியை கட்டிட்டு முட்டி போட்டு இப்படி உக்காந்துட்டா, அடா விட்டா சும்மா உறிஞ்சி எடுத்துருவா போலயே அந்த மாதிரி இருக்குது இவங்க ரெண்டு பேர் கொடுக்குற ரியாக்ஷன். ஆமாங்க, நான் காருக்குள்ள நான் கூட ரெடி தான் அப்படின்ற மாதிரி ஆலியா பட்டு எல்லாத்துக்கும் ரெடியாக தான் உட்காந்துருக்கு. நண்பர்களும் இதை பார்த்து மிரண்டு போய் தான் இருக்காங்க. அடடா சும்மா சூப்பராக இருக்கே ஜெல்லி மிட்டாய் கிடச்சா சும்மா ஜவ்வாக கடித்து இழுக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இந்த ரெண்டு பேரோட உதடு. தூரத்தில் இருந்து நின்றுக்கிட்டு இருக்க நமக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்லேருந்து இப்படி ஒரு முத்தம் கிடச்சா 1000 வாட்ஸு பாஞ்ச மாதிரி இருக்கும் உள்ளே. ஆமாங்க, சமந்தாவோட ரியாக்ஷனை பாருங்கள். அடடா உதட்டை இந்த செல்லக்குட்டி கடிக்கிற பார்த்தா ஆஹா இந்த குல்ஃபி கிடச்சா சும்மா சப்பி எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரோட ரியாக்ஷனு தாறுமாறாக இருக்குது. இன்னொரு ரவுண்டுக்கு நான் ரெடி, நீ ரெடியா? ஒன்றும் தெரியாத மாதிரி உள்ளே வந்தேன், ஆனால் உள்ளே வந்து இந்த மாதிரி செய்கிறானே அப்படின்ற மாதிரி இருக்குது ரியாக்ஷனு. அட ஒரு நாளைக்கு ஒரு ரவுண்டு தான், இவன் என்னன்னா இத்தனை ரவுண்டு வர்றானே அப்படின்ற மாதிரி இருக்குது ரியாக்ஷன். நான்லாம் எப்போவுமே 2 ரவுண்டுக்கு அசால்ட்டாக தாங்குவேன், உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இருக்குது ரியாக்ஷன். நைட்டு பாய் ஃப்ரெண்டு கூட நடந்த சம்பவத்தை எண்ணி கிளாஸ் ரூமுக்குள்ளே குதூகலமாக இருக்க மூமெண்ட்டை தான் இப்போ நம்ம ராகுல் பிரீத் சிங் செல்லக்குட்டி பண்ணிக்கிட்டு இருக்கு. மூஞ்சியில் தண்ணி ஊற்றுறது, அப்புறம் குளிர்ச்சியாக இருக்குது, கூலாக இருக்குது, சூடாக்கலாம் வான்னு கூப்பிட்றது. அட இவன் விட்டால் வச்சு செஞ்சிருவான், போகக்கூடாது அப்படின்ற மூமெண்ட்டு தான். அடடா நான்லாம் ரெடி, எப்போவுமே ரெடி அப்படின்ற மாதிரி இருக்குது நம்ம செல்லத்தோட ரியாக்ஷனு. ஒரு நாளைக்கு 5 ரவுண்ட் நாள் நான் அசால்ட்டாக தாங்குவேன் அப்படின்னு சொல்லுது செல்லக்குட்டி. வாய் தான் வில்லு மாதிரி வளைஞ்சிருக்கு. இந்த வில்லில் அம்பு விடுறதுக்கு ரெடியாக எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்கீங்க? சுற்றி ஆள் இருக்காங்க, இப்போ போய் கூப்பிட்றியேடா, என்னால் வர முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. நைட்டு ஃபுல்லாக இப்படி ஃபோன்லேயே நம்மளை மூடியேற்றி விட்டுருவான். அதுக்கடுத்து காலையில் இப்படி நம்மளை பார்த்து கையடிக்க ஆரம்பிச்சிருவான். அவனும் சும்மா இருக்க மாட்டான், நம்மளையும் சும்மா இருக்க விட மாட்டான். மூமெண்ட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. அடடா உதடு சும்மா சூப்பராக இருக்கா, இந்த உதடு கிடச்சா உரி உரின்னு உரியலாம் ஒரு நாள் புழுக்க வச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது செல்லத்தோட உதடு. நண்பர்களே, நயன்தாரா கையில் உங்கள் கடப்பாரை கிடச்சா சும்மா வச்சு புரட்டி எடுத்துரும் போல் அந்த மாதிரி இருக்குது ரியாக்ஷனு. நான்லாம் கடப்பாறையை கையில் பிடிக்க மாட்டேன், வாயில் வச்சு சும்மா செஞ்சு விட்டுருவேன் அப்படின்னு சொல்லுது நம்ம செல்லக்குட்டி. எது எப்படியோ செல்லக்குட்டியோட உதட்டில் முத்தம் கொடுத்தாலும் சரி, இல்லை கடப்பாறையை விட்டு கடகடன்னு ஆட்டினாலும் சரி, நமக்கு இது போதும் அப்படின்ற மாதிரி இருக்குது ஒவ்வொருத்தவங்களோட ரியாக்ஷனு. என்னடா இது இப்போவே வா அப்படின்ற மாதிரி இருக்குது நம்ம நயன் செல்லத்தோட ரியாக்ஷன். ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான், இவன் என்னன்னா கண்ட நேரத்தில் வர்றானே. ஏய் இங்கே பாரு, கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கும்போதே உன் பாய் ஃப்ரெண்டு சும்மா என்னை வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்கான், என் உதடையை ஒத்து பார்க்குறான்டி, அவன் சும்மா இருக்க மாட்டான்டி, உதடு கிடச்சா சும்மா கடிச்சு இழுத்துருவான், பார்த்து பத்திரமா வச்சுக்கோ, நேற்று அப்படி தான் என் ஃப்ரெண்டோட உதடை இப்படி கடிச்சு உள்ளே இழுத்து விட்டுட்டாண்டி அப்படின்ற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்க கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. நான் அரேபியன் குதிரை அரேபியன் குதிரைன்னு சொல்லி ஒரு நாளைக்கு 6-7 ரவுண்டு போனால் நான் எப்படா தாங்குவேன் அப்படின்ற மாதிரி இருக்குது நம்ம அனுஷ்காவோட ரியாக்ஷனு. ஆமாம், இவளை காப்பாற்ற போய் கடைசியில் என்னையும் வச்சு செஞ்சிட்டாங்க. ஸோ இவங்ககிட்ட கொஞ்சம் பத்திரமா தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது நம்ம செல்லத்தோட ரியாக்ஷனு. நான் அழகாக க்யூட்டாக அப்படியே எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்துருக்கேன், ஆனால் குட்டியாக எட்டி பார்க்குற அந்த பச்சை கலர் ஜாக்கெட்டுக்குள்ளே ஒளிஞ்சிருக்க காயை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம பசங்க. நேற்று பிறந்த பிள்ளை அது காய் காட்ட ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் நீ காட்டுறியா அப்படின்னு ரசிகர்கள் பிரியங்காவை ஏக்கத்தோட பார்த்துருக்காங்க. இன்றைக்கி கட்டாயம் அடி இருக்குடா தம்பிக்கு. நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.